Nithiyasri, good morning. Hello friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. இன்றைக்கி வேறு KARADAIYAN NOMBU, பூவெல்லாம் பறிச்சாச்சு. சூப்பராக பூஜைக்காக பூ பறித்து வச்சாச்சு. இது என்ன பூமா? என்ன பூ? என்ன பூ? மல்லிப்பூ, பிச்சிப்பூ, முல்லைப்பூ, செம்பருத்தி பூ. இன்றைக்கி எல்லா பூவும் கிடச்சிது பூஜைக்கு. சூப்பராக அழகாக வச்சுருக்கோம்ல. பார்த்தீங்கன்னா ஹீட்டர் ஒர்க் பண்ணல, அதனால் சரி வெந்நீர் ரெண்டு நாளாவே உடம்பு சரியில்லையா, அதனால் சரி வெந்நீர் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் விளாவி குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வெந்நீர் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து எல்லாருமே விரதம். நித்யஸ்ரீக்கு மட்டும் ஏதாவது டிஃபன் பண்ணி கொடுத்துட்டு இல்லை 11 மணிக்கெல்லாம் பூஜை முடிக்கணும். வேலை நிறையா இருக்குது. மாவெல்லாம் அரைச்சின்னு வந்தாச்சு. இது வந்து ராகி மாவு காய வச்சு வச்சுருந்தோம்ல, அது நல்லா அரைச்சாச்சு. அப்புறம் இந்த பையில தான் அரிசி கொடுத்து விட்டேன். அரிசி கொஞ்சமாக இருந்ததா, அதனால சரின்ட்டு அரிசி மாவு அடை செய்கிறதுக்கு, இனிப்படை கார அடை செய்கிறதுக்கு. இனி எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு வந்து இந்த வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். கரண்ட் வேறு நாலுங்கிழமையும் போயிடுச்சு. காலையிலே வெயிலும் வந்தாச்சு, நல்லா சுல்லுன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பிரியா போட்ட கோலம் எப்படி இருக்கு பாருங்கள். இன்றைக்கி பெருசாக படி கோலம் போட்டிருக்கா. மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு கிச்சனில். இனிமேல் குளிச்சுட்டு பூஜைக்கான வேலையெல்லாம் ஆரம்பிக்க வேண்டியதுதான். அதுக்குள்ளே கரண்ட் வந்து தான் பார்ப்போம், இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இது வந்து நோம்பு கயிறுக்கு கொஞ்சம் பூ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதியெல்லாம் கட்டி அந்த சாமிக்கு போடுறதுக்கும் விளக்குக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இதுதான் நோம்பு கயிறு. இது தாலி சரடு. இது வந்து இன்றைக்கி மாற்றிக்கணும் ரெண்டுமே. இது வந்து பூ கட்டி சாமிக்கிட்ட ஒன்று வச்சுட்டு மீதி நம்ம பசங்களுக்கு நான் எல்லாருமே கட்டிக்கணும். இது நடுவில் ரெண்டு பூ கட்டணும். பிச்சு பூச்சி கட்டி எடுத்து வச்சு இன்றைக்கி பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு நம்ம செய்கிற அடையெல்லாம் வச்சு நிவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட்ணும். விரதம் அது. வெங்காயம் பூண்டுலாம் சேர்க்காம மடியாக எல்லாம் செஞ்சு இந்த அடையை தான் சாப்பிட்ணும். இனிப்படை உரப்படை. அது எப்படி செய்யுதுன்னு நான் வீடியோ எடுக்கிறேன். முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன், இல்லைன்னா பார்ப்போம். ஏன்னா ஒரே ஆளாக இருக்குன்னா என்னால் என்ன செய்யுதுன்னு ஒன்றும் புரியல. கரண்ட்டு வேறு இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இந்த மாதிரி சமயத்தில் கரண்ட் இல்லைன்னா தான் ரொம்ப கஷ்டம். இப்போ தேங்காய் வேறு ரெடி பண்ணணும், அரைக்கணும், தேங்காய் தேவைப்படுது. சரி, வெந்நீர் சுட்டுடுச்சு. இனி அவளை குளிப்பாட்டிட்டு இனி நான் ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இன்னும் இதுதான் என்னுடைய அவுட்ஃபிட் இன்னைக்கு. கெம்புக்கள் அட்டிகை போட்டிருக்கேன். நான் ஃபங்க்ஷன் டைமில் ரொம்ப படபடப்பாக வேலை செய்கிறதுனால நான் அதெல்லாம் போடுறது கிடையாது. என்ன அவசரமாக நான் நைட்டியோ இல்லை ஏதோ சாரி போட்டுக்கிறது. இன்றைக்கி தான் கொஞ்சம் சரி அழகாக போடுவோம்னு சொல்லிட்டு. எப்படி இருப்பாருங்க, இது மேட்சிங்காக இருக்கா? கெம்புக்கல் அட்டிகை, அப்புறம் ஒரு லாங் செயின். இதுதான் என்கிட்ட இருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டைப்பயிறு வறுக்கிறதுக்கு ஒன்று வச்சுருக்கேன். ஒன்றில் வந்து மாவு கிளறலான்னு வச்சுருக்கேன். ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிடணும். டைம் ஆகிடுச்சு. கரண்ட் இன்னும் வந்த பாடு இல்லை. அதான் இதை வானெல்லாம் சூடு பண்ணி வச்சுட்டா டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். நான் ரெண்டு வானலையும் வச்சுட்டேன். இதுக்கு நடுவில் வந்து இந்த பூ பாருங்கள், பூவை எடுத்து நம்ம அழகாக அந்த சரடில் கோத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சரடு வந்து எல்லாருக்கும் சேர்த்து கொடுத்துருக்காரு. இது வந்து இன்றைக்கி கட்டிக்கணும். சாமிக்கு ஒன்று, நமக்கு ஒன்று, வீட்டில் எல்லாருக்கும். ஜென்ஸுக்கு கூட நாங்கள் கட்டுவோம், எங்கள் வீட்டில் பழக்கம் இருக்குது. ஒரு 4 பூ இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சு கட்டிட்டு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இது வந்து இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இன்றைக்கி எல்லோரும் கொண்டாடுற ஒரு விரதம். சாவித்திரி சத்தியவான் அந்த கதையில் வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சத்தியவானுக்காக சாவித்திரி இருந்த விரதம் இது. இன்றைக்கி ஃபுல்லும் இது பூஜை முடியறதுக்கு சாப்பிடக்கூடாது. இப்படி தான் கட்டி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடணும். நித்தியஸ்ரீயும் அவங்க அப்பாவும் கடைக்கு போயிருக்காங்க. கொஞ்சம் பூஜை பொருட்கள்லாம் வாங்க வேண்டியதாக இருந்தது. நேற்று ஃபுல்லுமே கடையில் பயங்கரமான பிஸியான வேலை, போக முடியல. ஒரு ஆளாக இருந்துட்டு எங்கே போகிறது எங்கே வர்றதுன்னு சொல்லிட்டு போகவே இல்லை. சரி, அதான் இப்போ காலையிலே அனுப்பிச்சி விட்டாச்சு. இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகலை நித்தியஸ்ரீ. நித்தியஸ்ரீ பூஜையில் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார் அவங்க அப்பா. சரி ஓகே. யாருமே இல்லாமல் குழந்தைங்கள இல்லாமல் பூஜை பண்ணுறதுக்குன்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இப்போது பிரியா ஸ்கூல் போயிட்டா. இப்போது நான் செல்ஃபி ஸ்டிக் வச்சு எடுக்கிறேன். பிரியாவுக்காகவும் சேர்த்து நான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவேன். சாயங்காலம் ஒரு 6:30 மணிக்கு தான் வருவாள். அப்போ வந்து பூஜைக்கு உட்காந்து மூஞ்சி கை காலம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து கட்டி விட்டா போதும். நாங்களும் சின்ன பிள்ளைகள்லாம் அப்படி தான் செய்வோம். ஸ்கூல் போயிட்டு வந்து எப்பயுமே லீவெலாம் விட மாட்டாங்க இந்த மாதிரி பண்டிகைக்கெல்லாம். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு அந்த அடை சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. ஐயோ அடை அடை அப்படின்னு சொல்லிட்டு உரப்படை இனிப்படைன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக செய்வாங்க அம்மா. அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்போது மறுநாள் நிறைய மீந்துருச்சுன்னா கொஞ்சம் பசுமாட்டுக்கெல்லாம் வச்சு கொடுப்பாங்க அப்போல்லாம். இப்போ திட்டமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. எல்லாருமே விரும்பி சாப்பிட்றதுனால கூடவே நான் கொஞ்சம் நிறையாவே செய்வேன்னா மறுநாள் மீந்திருக்கும். ரெண்டு வாழை இலையில வச்சு பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். நான் ரொம்ப நல்லது அன்னைக்கு கொடுத்தாக்கா. வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு கோமாதா கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
பேசிகிட்டே ஒரு வேலை ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் ஒரு ஈடு நைவேத்தியத்துக்கு வச்சா போதும், அதுக்கப்புறம் சமையல் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு பூஜை நோன்பு கயிறு தானே முக்கியம், அதனால் சரி இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சமையல் பண்ணிக்கலாம். அவங்க அப்பாவுக்காக தான், அவரும் இன்றைக்கி விரதம் எனக்கு என் கூட சேர்ந்து. பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுனால அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பிரியா லெமன் ரைஸும் வாழைக்காய் ஃப்ரையும் கேட்டால், அதனால் அதை செஞ்சு கொடுத்து விட்டாச்சு. அதையே கொஞ்சம் காலையில் சாப்பிட்டுக்கிட்டா மத்தியானத்துக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டா வேலை முடியுது. அதனால தான் எல்லாம் அடுப்புலாம் கழுவி மொழுவி எல்லாம் எடுத்து வச்சுட்டு பண்ணியிருக்கேன். இது எத்தனை இருக்குது? 1 2 3 4 5. இனி பையன் ஊரில் இருக்கிறதுனால அவன் வந்ததுக்கப்புறம் வேணால் கட்டிக்கலாம். அவனுக்கு 2 கயிறு அப்படியே வச்சுட்டேன். இதை அப்படியே பூஜையில் வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் அர்ச்சனைக்கு கொஞ்சமும் சாமிக்கு சாத்துறதுக்கு கொஞ்சமும் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம வானொலி இது ரெடி ஆகிடுச்சு. எப்பா புடவை கட்டிட்டு வேலை செய்யறது தான் பெரிய பிரச்சனை. எனக்கு வந்து புடவை அவ்வளோவா வந்து கட்டிட்டு வேலை செய்யலாம் அவ்வளோ தெரியாது. இதை நல்லா போட்டு நான் இப்போ அளக்கலை, வறுத்துட்டு அளத்துக்கலாம். ஏன்னா ரெண்டுக்குமே சேர்த்து வறுக்க போகிறேன், காரத்துக்கும் இனிப்புக்கும். வறுத்து எடுத்து வச்சுட்டாக்கா நம்ம அப்புறம் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கழுவி காய வச்சு அரைச்ச மாவு போதும். அப்பா கரண்ட் வந்துருச்சு. ஐயோ எவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்கு பாருங்க. இது இல்லாமல் இந்த இருட்டில் எவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நல்லா இந்த கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும். இப்படி பிடிச்சி பார்த்தா கொஞ்சம் சூடாக இருந்தால் அந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்பலாம் வேண்டாம். இதெல்லாம் வறுத்து முடிச்சுட்டு நான் எப்படி இருக்குன்னு நான் கலர்றதுன்னு உங்களுக்கு கூட ஹேர் கட் பண்ணிக்கிறேன். கார அடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி கொஞ்சம் பச்சை மிளகா காரத்து இருந்தாப்புல இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, பெருங்காயம், இந்த வெங்காயம் இல்லை பச்சை மிளகாய் இஞ்சியை போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு எடுத்துட்டு தண்ணி ஊற்றி, தேங்காய் முக்கியமாக தேவைப்படும் இதுக்கு. அதை வந்து சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம முடிச்சிட்டாக்கா நம்ம பட்டுன்னு அடை பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் அதை. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்த தேங்காய் பாருங்க, இப்போ என்னன்னு தெரில, சின்ன சின்னதாக ஆயிடுச்சு, குட்டி குட்டி தேங்காய். வாங்க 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 செல்ல குட்டி, வாங்கியாச்சா? என்ன வாங்கின? ஆ வா அங்கே வா, உன் ட்ரெஸ்ஸை காட்டு. வெத்தலை பாக்கு, பழம் எல்லாம் வாங்கிட்டு வரா செல்ல குட்டி. இல்லை எங்கே போனம்மா? எங்கே போனேன்? மார்க்கெட். Very good. சரி வா.
தூக்கிட்டு வா, சாமி வை. அவ்வளோதான். வாழை எடுத்து கீழே வை. நல்லா செவக்க வதக்கணும்னா இந்த இதை பிடிச்சிக்கோ, பிடிச்சி அழகாக வதக்கு. நல்லா செவக்க வதக்கிட்டு ஒரு 2 விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். அதுக்கெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு காஃபி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரம் சீக்கிரமா நல்லா செவக்க வதக்கணும்னா. Very good girl. தேங்காய் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி நல்லா வதக்கணும், செவக்கா இருக்கணும், வாசனை வரணும்.
கழுத்து.
செய்யற தங்கம் செல்ல குட்டிங்களா செஞ்சு சீக்கிரம் உமாச்சி கும்பிடணும்ல. உமாச்சி கும்பிட்டுட்டு அடை உனக்கு பிடிக்கும்ல, அடை சாப்பிட்டுட்டு ஜாலியாக வெண்ணெய் வச்சு, வெண்ணெய் வாங்கிட்டு வந்தாச்சா? வெண்ணெய் அவன் வரலையா இன்னும்? இல்லைன்னா இங்கே பால் கடையில் வாங்கிட்டு வந்துருங்க. நம்ம பால் கடையில் இருக்காதா? முக்கியமாக வெண்ணெய் வேணும்னு கடைசியில் பார்த்தா அவன் வர. சரி, அதனால் வதக்கு வதக்கு, சீக்கிரம் வதக்கு. இதை வறுத்து நல்லா இதில் போட்டாச்சு. ஒரு 2 இல்லை 3 விசில் போட்டால் போதும். இது வெந்ததுக்கு அப்புறம் தான் தாளிக்கணும். ஏன்னா இதையும் போடணும். தேங்காய் வந்து நல்லா மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சிட்டேன். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாலே போதும், ரொம்ப வந்து நைஸாக வேண்டாம். நான் கீரி போடணும், அதை நான் அப்படியே மிக்சியில் போட்டு எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து கடுகு, பச்சை மிளகாய், அதுக்கு என்ன இஞ்சி போட்டுட்டேன். நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். டைம் வேறு ஆயிடுச்சு, இது வரையும் ஆட முடியல. இப்போ தான் வந்ததுனால டைம் ஆயிடுச்சு. தேவையானது தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 2 கிளாஸ் போட போகிறேன். அதனால் 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மேல் மாவுக்கு உப்பு. இதுக்கு வெல்லத்துக்கு ரெடி பண்ணணும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பருப்பும் வெந்துடுச்சு. ஏன்னா இதுலேயே போட போகிறோமா, இன்னும் ஒரு கொதி வரும். அதனால் சரி தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இது நல்லா கொதிக்கணும். பருப்பும் வந்துருச்சு. நான் வந்து காரத்துக்கு வந்து கொஞ்சம் நிறையவே போடுறேன், கார அடக்கி. பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு. இது கார கொழுக்கட்டைக்கு இதை நல்லா கலந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் இது அடை பண்ணிக்க வேண்டியதான். இங்கே ஸ்வீட்டுக்கும் ரெடி பண்ணிட்டேன். நல்லா பதமாக இருக்குது, கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால அலம்பி வை. இது நல்லா கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அடை பண்ணுறது பார்க்கலாம்.
காபி.
காப்பிலாம் கிடையாது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு கார அடை வச்சிடலாம். ஒரு ஈடு இப்போ வச்சு உருண்டை பிடிச்சி கை இப்படி ஒரு அமுக்கி அமுக்கி இதை என்ன அது வந்து இட்லி பானையில் இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுட்டேன். ஏன்னா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இந்த இப்படி கை ரெண்டு கை வச்சு இப்படி அமுக்கு பார்ப்போம். இது அம்மா அண்ணன் தரேன் என்ன. இப்போ பூஜைக்கு மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இந்த நானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல. சூடும் கொஞ்சம் பாசு நல்லா. அமுக்கு சீக்கிரம் அமுக்கி வை. நல்லா தண்ணி சலசலன்னு கொதிச்சிட்டு இருக்கு. வெரி குட், அவ்வளோதான். வை வை வை, பரவாயில்ல வை. இந்த இது அமுக்கி வை, லேசாக லேசாக அமுக்கி வை. வெரி குட், அவ்வளோதான். அப்படிதான் ரொம்ப சுடலடா, அம்மா வச்சுருக்கேன் பாரு. அது பழகவே இல்லைல்ல, இப்போதான் செய்ய கற்றுட்டு இருக்கா. அது தித்தி செய்யணும். இரு, சீக்கிரம் சீக்கிரம் வை, இதை வச்சு நான் ஒரு ஈடு. அவ்வளோதான், ஜாலியில். இந்த ஜாலியாக இருக்கு. உனக்கு ஸ்கூல் போடுறது லீவ் ஜாலியாக இருக்குதா?
ஆமா.
சரி சரி. இந்த அப்போ வீட்டில் குழந்தைங்க இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தா அடுத்தது அவங்க கற்றுப்பாங்க. அதனால தான். என்னடா அப்போல்லாம் சுடலாமா? சரி விடு, நானே வச்சுக்கிறேன். இப்போ இதை ஒரு ஈடு வச்சிடலாம். கையோட ஸ்வீட்டுக்கு தட்டிடலாம். இது இது அது வேணாம், இது ஆறிட்டுண்டா. அதே மாதிரி தான் செஞ்சு இப்படி வைக்கணும். என்ன
ஆ.
இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு பார்க்கலாம். ஐயா, நம்மளோட கொழுக்கட்டை ரெடி, அடை ரெடி. நான் நான் ஓ சுடும்.
சாரி.
இது ஏன் இந்த கலர்ல இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சிகப்பு காராமணி போட்டேன்னா தொடல தொடல தொடல
உரா. கை உருவா.
சிகப்பு காராமணி போட்டதுனால அந்த கலர் வந்துருச்சு.
உருவா.
ஆமாம், உவா சுற்றும் செல்ல குட்டி.
கை
இது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஆஃப் பண்ணிட்டு
உரா இருக்கா?
ஓடு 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 ஓடு. நீ ஏடா, நீ தொடு. ஆ
கை துண்டா இருக்கு.
கை புண்ணா இருக்கா?
ஆமா.
இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
காரு.
நல்லா சூப்பராக வந்துருக்கு. எச்சி படக்கூடாது சாமிக்கு, உமாச்சிக்கு நிவேத்தியம் பண்ணிட்டு தான். ஓ உமாச்சிக்கு நிவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சரியா?
ஆ.
அடை அடை KARADAIYAN NOMBU அடை இதான்.
அட அடப்பாத்தி.
ஆ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது, நல்லா வெந்திருக்கு. சாமிகிட்ட வச்சு
காப்பாத்து
காப்பாற்று முருகா. நிச்சயஸ்ரீக்கு நல்ல அறிவு கொடு, நல்லா படிக்கணும். ஓ சுடுது அம்மா. நித்தியஸ்ரீ அம்மா ஹெல்ப்பே பண்ண மாட்றா. கொஞ்சம் மீதி உள்ள வச்சு
ஆ ஆ ஆ
தண்ணி கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு. இது வெள்ளை அடை, இது உரப்படை. சொல்ல உரப்படை.
பாப்பாரு பாப்பாரு.
தேங்காய் உடைங்க. ஐயோ ஐயோ. அதான் பூஜைக்கு உடச்சி கொடுங்க. சுடுது அம்மா, கை சூடு தாங்கல.
பாத்து.
இந்த நுனி இடத்துல வந்து வெத்தலை பாக்கு பழங்கள் வச்சுட்டு இது பிள்ளையா இருக்கு. இங்கே வெண்ணெய் வாங்கிட்டு வந்தாச்சு பாருங்க. உப்பு போடாத நல்லா வெண்ணெய் அது. அடையெல்லாம் வச்சுடுவோம். லைட்டை போடுமா, இந்த லைட் போடு. அம்மாடி.
அம்மா.
அம்மாடி. ஐயா முடி இருந்துச்சு. காயை கூட்டிட்டு வாங்க. அதை எடுத்துட்டு வேற தான் வைக்கிறேன். ச்சே அழகாக அடை வச்சாச்சு, வெண்ணெயும் வச்சாச்சு. முக்கியமானது இதுதான். இங்கே வந்து
அல்ல அல்ல நை
கயிறுலாம் வச்சாச்சு. வேற என்ன நைவேத்தியம் பண்ண வேண்டியதான்.
நை நை
அப்பா வரட்டும். என்ன வெண்ணெய் இது இருக்கே.
கண்ணா.
சுக்லாம்பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேதி சர்வ விஷ்ணு சாந்திகே. ஏன் போதும் போதும், வைங்க. பாஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா அடிச்சது இருக்கு. சூப்பராக பூஜையெல்லாம் முடிஞ்சது. கரெக்டாக ரொம்ப கயிறெல்லாம் கட்டிட்டேன். இன்னைக்கு ரொம்ப சிறப்பான பூஜையோட இந்த நாள் முடிஞ்சது. இனி வர நாளெல்லாம் சூப்பராக இருக்கணும். எல்லாருக்கும் இனிய KARADAIYAN NOMBU வாழ்த்துக்கள். எல்லாருமே சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங்.